போபாலில் ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. டெல்லியைச் சேர்ந்த போதைப் பொருள் தடுப்பு பிரிவு மற்றும் குஜராத் பயங்கரவாத எதிர்ப்பு படை அதிகாரிகள் போபாலில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது போதைப் பொருள் தயாரிப்பு தொழிற்சாலையை கண்டுபிடித்த போலீசார் அங்கிருந்து போதைப் பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்களை பறிமுதல் செய்தனர். மூட்டை மூட்டையாக பறிமுதல் செய்யப்பட்ட இவற்றின் மதிப்பு ஆயிரத்து எண்ணூற்று பதினான்கு கோடி ரூபாய் என போலீசார் தெரிவித்துள்ளனர். போதைப் பொருள் கடத்தல் மற்றும் எதிர்ப்புக்கு எதிராக போலீசார் நடத்தி வரும் அபரா அயராத முயற்சிக்கு இந்த நடவடிக்கை ஒரு உதாரணம் என்றும் குஜராத் உள்துறை அமைச்சர் ஹர்ஷ் சங்கவி தெரிவித்துள்ளார். நமது சமூகத்தின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதில் இது போன்ற கூட்டு முயற்சிகள் முக்கியமானவை என்றும் அவர் கூறியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.